வணக்கம் விலே. சென்னை ஆவடி அடுத்த திருமுல்லைவாயல் ஐயம்பாக்கம் பகுதியை சேர்ந்தவங்க தான் நித்யா, வயது 33. இவங்க டேட்டு போட போகும்போது டேட்டு கலைஞரான சிவகுமார் வயது 33 என்ற வாலிபருடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த பழக்கமானது நாளடைவில் இவங்களுக்குள்ள கள்ளக்காதலாக மாறியிருக்கு. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்காங்க. அப்போ சிவகுமார் கிட்ட நித்யா கேட்டிருக்காங்க, எப்படி நீங்கள் வந்து ஒரு பாடி பில்டர் மாதிரி இப்படி உடம்பு வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ அவருடைய கள்ளக்காதலன் சிவகுமார் சொல்லியிருக்காரு, நான் வந்து ஒரு ஜிம் மாஸ்டரும் கூட, எனக்கு உடற்பயிற்சி கூட நடத்தணும்னு ரொம்ப நாள் ஆசை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நித்யா வந்து நியோ ஃபிட்னஸ் ஜிம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கள்ளக்காதனுக்காக சிவகுமாருக்காக ஒரு உடற்பயிற்சி கூடத்தை வந்து நடத்திட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் அந்த உடற்பயிற்சி கூடத்துக்கு திருமங்கலத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் அட்மினாக பணியாற்றக்கூடிய திருமணமான ஒரு 35 வயது பெண் வந்து தன்னுடைய உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அந்த ஜிம்மில் வந்து உறுப்பினராக சேர்ந்திருக்காங்க. அந்த பெண் மீது வந்து சிவகுமார் ரொம்ப கவனம் செலுத்தியிருக்காரு. அந்த பெண்ணுக்கு எப்படியாவது உடல்நிலையை குறைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணோட வந்து நெருங்கி பழகியிருக்காரு. சார் ஜிம் மாஸ்டர் நம்மளோட இப்படி நம்ம மேலே இவ்வளோ அக்கறை காட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணு ஜிம்முக்கு மட்டும் இல்லாமல் ஜிம்மை முடிச்சுட்டு வீட்டுக்கு போன பிறகு கூட ஜிம் மாஸ்டரான சிவகுமார் கிட்ட மொபைல் ஃபோனில் தொடர்ந்து பேசிட்டு வந்திருக்காங்க. இது நாளடைவில் எங்களுக்குள்ள தகாத உறவாக மாறியிருக்கு. ஜிம்மில் எல்லாருமே போன பிறகு ஜிம்மிலேயே வந்து இவங்க ரெண்டு பேருமே வந்து உல்லாசம் வச்சுட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் ஜிம்மிலே ரெண்டு பேருமே வந்து உல்லாசமாக இருந்தபோது திடீரென சிவகுமாருடைய முன்னாள் கள்ளக்காதலியான நித்யா அங்கே எதிர்பாராத விதமாக வந்திருக்காங்க. அப்போது இந்த ஜிம்முக்குள்ளேயே வந்து சிவகுமாரும் அந்த 35 வயது பெண்ணும் வந்து உல்லாசமாக இருந்ததை தன்னுடைய மொபைல் ஃபோனில் வீடியோவாக எடுத்துட்டாங்க. அந்த வீடியோவை எடுத்த பிறகு அந்த வீடியோவை சிவகுமார்கிட்ட காட்டி, இந்த மாதிரி எனக்கு நீ எப்படி நீ துரோகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நித்யா வந்து அவருடைய கள்ளக்காதலான சிவகுமார் கிட்ட வந்து சண்டை போட்டிருக்காங்க. அதன் பிறகு அந்த வீடியோவை காட்டி நித்யா வந்து அந்த 35 வயது பெண்ணுக்கிட்ட வந்து நான் கேட்கக்கூடிய பணத்தை நீ கொடுக்கலனா இந்த வீடியோவை நான் சமூக வலைத்தளங்களை வெளியிட்டு உன்னை அசிங்கப்படுத்திடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. இதனால் பயந்து போன அந்த 35 வயது பெண்ணும் நித்யா கேட்கக்கூடிய பணத்தை வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த பெண் வந்து சிவகுமார், அதாவது ஜிம் மாஸ்டரான சிவகுமாருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அந்த வீடியோவை காட்டி என்னை மிரட்டுறாங்க, அவங்க வந்து பணம் கேட்குறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து அந்த பெண் சொல்லியிருக்காங்க. அதுக்கு சிவகுமார் சொல்லியிருக்காரு, அவள் எவ்வளோ கேட்குறாளோ அவ்வளோத்தையும் கொடுத்துரு, இப்போதைக்கு எவ்வளோ கொடுக்க முடியுதோ அவ்வளோத்தையும் கொடுத்து அவளுடைய வாயை அடைச்சிரு, இல்லைனா அந்த வீடியோவை அவன் வெளியிட்டானா உனக்கும் அசிங்கம் எனக்கும் அசிங்கம், அதனால் பார்த்து பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து இந்த பெண்ணுக்கு வந்து சப்போர்ட்டாக பேசுகிற மாதிரி பேசிட்டார். இதனால் என்னடா செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வேறு வழியே இல்லாமல் அந்த பெண் வந்து நித்யா கேட்கக்கூடிய பணத்தை அவ்வப்போது கொடுத்துக்கிட்டே வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் திடீரென ஒரு நாள் வந்து அந்த பெண் எதேச்சியாக ஜிம்முக்கு வந்திருக்காங்க. அந்த சமயத்தில் ஜிம் மாஸ்டரான சிவகுமாரும் நித்யாவும் வந்து பேசிட்டு இருந்திருக்காங்க. நம்ம பிளான் படி சக்ஸஸ் ஆயிடுச்சு, அந்த பெண்ணுடைய வீடியோ நம்மக்கிட்ட மாட்டிக்கிச்சு, இனி அந்த பெண்ணுக்கிட்டேருந்து நம்ம எவ்வளோ பணத்தை கறக்க முடியுமோ அவ்வளோ வாங்கிடணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேருமே வந்து பேசிட்டு இருந்திருக்காங்க. அப்போ தான் அந்த 35 வயது பெண்ணுக்கே தெரிய வருது, இது இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து போட்ட நாடகம் அப்படிங்கிற விஷயம். அதுக்கப்புறம் வேறு வழியே இல்லாமல் நடந்த சம்பவத்தை தன்னுடைய கணவன்கிட்ட கண்ணீர் மல்க போட்டு உடைச்சிருக்காங்க. இந்த மாதிரி நான் ஜிம்முக்கு வந்து அவருடைய பழக்கம் ஏற்பட்டுச்சு, அவருடைய தனிமையில் இருக்கும்போது அவருடைய கள்ளக்காதிலிருந்து வீடியோவை எடுத்து வச்சு என்னை மிரட்டி பணம் பறிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து கண்ணீர் மல்க சொல்லியிருக்காங்க. சரி, நம்ம மனைவி ஏதோ ஒரு தவறு பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி அவரும் தன்னுடைய மனைவியை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டு உடனடியாக அந்த பெண்ணுடைய கணவர் வந்து திருமுல்லை வாயில் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு வந்து புகார் கொடுத்துட்டாங்க. இப்போ தற்போது இந்த வழக்கில் தலைமறைவாக இருக்கக்கூடிய ஜிம் மாஸ்டரான சிவகுமாரையும் அவருடைய கள்ளக்காதலியான நித்யாவையும் போலீசார் தற்போது தீவிரமாக வலைவீசி தேடிட்டு வராங்க. மேலும் இவர்கள் இருவருமே இதே போன்று ஜிம்முக்கு வரக்கூடிய பெண்களை குறிவைத்து பணம் பறிப்பில் ஈடுபட்டார்களா என்பது குறித்தும் யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என்பது குறித்தும் தற்போது மகளிர் காவல்துறையினர் வந்து தங்களுடைய விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளார்கள். இந்த விசாரணைக்கு பிறகுதான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவரக்கூடும்.